நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. இந்த வீடியோவை வழங்குவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய அருட்குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களின் பொற்பாதத்தை தொட்டு இந்த வீடியோவை நான் ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா பிரபலமான ஒரு ஊர். அந்த ஊரில் நம்ம இதுவரைக்கும் கேள்விப்பட்டிருக்காத ரொம்ப சில பேருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். இதோடைய சிறப்பு மற்றும் வரலாறை பற்றி நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். என்னுடைய பேர் வந்து முத்து விஜயகுமார், ALP ஜோதிடர் மற்றும் ஆசிரியர், ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமத்திலிருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். தல வரலாறை பற்றி நான் சொல்லும்போது இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு புராணம், ஆனால் தெரியாத கோவில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இது ராமாயணத்தோட தொடர்புடைய ஒரு கோவில். இது எப்படின்னு பார்த்தோம்னா அந்த கதையை சொல்கிறேன். இலங்கைக்கு ராவணனை கொல்றதுக்காக, ராவணனை அழித்து சீதையை மீட்டு வர்றதுக்காக ராமர் போயிருந்தார் இல்லையா? அந்த ராவணனை வதம் பண்ணதுனால ஒரு தோஷம் அவருக்கு பிடிச்சிச்சு. அதை பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இலங்கையிலேருந்து நம்ம ராமேஸ்வரத்தில் கடற்கரையில் ஈஸ்வரன்ட்ட போய் ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு வர சொல்லி ஆஞ்சநேயரை அனுப்புகிறாங்க. ஆனால் அவரை கைலாயம் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால இங்கே சீதை வந்து மணலில் ஒரு லிங்கத்தை பிடிச்சி அதை ராமர் வந்து மணல் லிங்கத்துக்கே பூஜை செஞ்சுறாரு. அதுதான் இப்போ இருக்க ராமலிங்க சுவாமி அப்படின்றது அந்த மணல் லிங்கம். இந்த ஆஞ்சநேயர் வந்தோன்னே அவர் கொஞ்சம் வருத்தப்படுறாரு, நான் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கேன், அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்களே அப்படின்னு அவர் வந்து வருத்தப்படுறாரு. அப்போ ராமர் வந்து என்ன சொல்கிறாரு, சரி உன்னால் முடிஞ்சால் இந்த மணலிங்கம் தானே இது வந்து இந்த மணலிங்கத்தை நீ வந்து எடுத்துட்டு அப்புறப்படுத்திட்டு நீ கொண்டு வந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணு, அதுக்கு பூஜை பண்ணுவோன்னு சொல்கிறாரு. அதனால் அந்த லிங்கத்தை வந்து ஆஞ்சநேயர் என்ன செய்கிறாரு, இந்த மணலில் பிடிச்சாங்க இல்லையா லிங்கம், அதை வந்து வாலில் கெட்டி தன்னுடைய வாளை கட்டி அந்த லிங்கத்தை இழுக்கிறாரு. அந்த லிங்கத்தை அவரால் அசைக்கவே முடியலை. மறுபடியும் முழு பலத்தை கொண்டு போய் இழுக்கிறாரு. அப்போ தன்னுடைய வாள் அருந்து அவர் ஒரு இடத்துல போய் விழுகிறாரு. அந்த இடத்துல உருவான கோவில் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் வாள் அருந்த ஆஞ்சநேயர் திருத்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி கடல் மண்ணால் இந்த லிங்கம் பிரதிஷ்டை பண்ணாங்களோ அதே மாதிரி கடல் மணலில் உருவான சுயம்பு ஆஞ்சநேயராக இங்கே வந்து ஒரு அருள் பாலிக்கிறாரு. சின்ன கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்காது. அதனாலேயே என்னமோ பெருசாக எல்லாருக்கும் தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஆஞ்சநேயர் உருவாக்கின தீர்த்தம் ஒன்று இந்த கோயிலுக்கு பின்னாடியே இருக்குது. அப்போ கோயிலில் முகப்பில் வந்து கடல் மண்ணில் உருவான சுயம்பு ஆஞ்சநேயராக காட்சி தராரு. பின்னாடி இந்த ஆஞ்சநேயருக்கு வாள் கிடையாது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வாளில் கட்டி இழுத்ததுனால வாள் அருந்து வந்து விழுந்த இடம். அதனால் இந்த இடத்துல ஆஞ்சநேயருக்கு வாள் கிடையாது. இந்த வளாகத்தில் வந்து அத்தி மரம் வந்து தலவிருட்சமாக இருக்குது. இந்த மரத்தில் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வேண்டுதல் வச்சுட்டு இளநீரை கொண்டு வந்து கட்டிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அந்த இளநீரை ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. இது ஆஞ்சநேயருக்கு ஏன் இங்கே வந்து இந்த இளநீர் அபிஷேகம் அப்படின்னு பார்த்தா, சிவலிங்கத்தை வந்து அவர் தகர்க்க முயன்றதுனாலே அவர் உடம்பு வந்து ரொம்ப வந்து வெக்கையாக ஆயிடுது. அதனால் அதை குளிர்ச்சிப்படுத்துகிற விதமாக அதனால் வந்து புரட்டாசி இங்கே வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு அந்த வெக்கையை தணிக்கிற விதமாக அந்த இளநீர் அபிஷேகம் அப்படின்றது நடக்குது. இங்கே வந்து திருவிழா இல்லை ஒரு விசேஷமான பூஜைகள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் உண்டு, இருந்தாலும் புரட்டாசி கடைசி சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி அனுமன் ஜெயந்தி அந்த மார்கழி மாதம் மூல நட்சத்திரம், அடுத்து ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரம், இந்த மூன்று நாள் வந்து இங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம் வந்து தேய்ச்சி அவருக்கு வழிபாடு செய்கிறாங்க அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி இவரை வந்து ஆஞ்சநேயரை வந்து எட்டு பட்டைகள் கூடிய விமானங்களால் அமைக்கப்பட்டிருக்காங்க. மூலஸ்தானத்தில் அபய ஆஞ்சநேயரை காட்சி தராரு. வாளிருந்த ஆஞ்சநேயரும் அபய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னாலே இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். இரட்டை ஆஞ்சநேயர்களை இங்கே தரிசிக்கலாம். ரெண்டு அபய ஆஞ்சநேயர், அபய ஆஞ்சநேயரும் வாளிருந்த ஆஞ்சநேயரும். இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா இவருடைய பிரதிஷ்டைக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு கோடி நாம ராமத்தை வந்து எழுதுவோம் இல்லையா, நம்ம நோட்டில் ராமஜெயம் எழுதுவோம். அது மாதிரி ஒரு கோடி ராமரக்ஷ மந்திரங்களை எழுதி அதை போட்டு அதுக்கு மேலே இந்த ஆஞ்சநேயரை வந்து நம்ம தரிசனம் பண்ணியிருக்காங்க. இது முன்னாடி ராமர் பாதம், ஆஞ்சநேயருக்கு முன்னாடியே ராமர் பாதமும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது இதனால் வந்து பக்தருடைய பயத்தை போக்கக்கூடியவராக அவர் இருக்கிறதுனால இவருக்கு அபயன ஆஞ்சநேயர் அப்படின்ற பேரும் இருக்குது. வெள்ளிக்கிழமையில் விசேஷ பூஜையும் தேங்காய் வெல்லம் அவில் சேர்த்து கலந்து விசேஷ நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்கிறாங்க. ஆஞ்சநேயர் வேண்டி பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் வடை வெற்றிலை மாலை, எப்போவுமே ஆஞ்சநேயருக்கு அப்படின்றது வடையும் வெத்தலை மாலையும் சிறப்பாக அணிவிச்சு வழிபாடு செய்வாங்க. இதை இங்கே வந்து நேர்த்திக்கடன், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இங்கே போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும், பயன் நீங்கும், மனக்குழப்பம் நீங்கும், பாதுகாப்பு உண்டாகும் அப்படின்றது இங்கே நம்பிக்கை. இங்கே உள்ள ஆஞ்சநேயரை நம்ம எப்போனாலும் போய் தரிசனம் பண்ணலாம். இந்த ஆஞ்சநேயருடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அந்த கோயிலுக்கு மெயின் கோயிலுக்கு கடற்கரைக்கு போகிற பார்க்கிங்க்கு முன்னாடி இருக்குது. அந்த இடத்துல போனோம்னா அவரை தரிசனம் பண்ணலாம். நன்றி, நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை.